என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
குவைத் நாட்டில் எழுச்சித் தமிழர் தொல் திருமாவளவனின் 55வது பிறந்தநாள் விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாய்மண் கலை இலக்கிய பேரவை சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறிவழகன், மகிழன், பக்ரிசாமி, முத்து, சித்திக், சீனிவாசன், முகேஷ் கண்ணன் மற்றும் அழகர் சாமி, ருமியா, அருண், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்று. ஆனால் உங்களுக்கு ஒன்றை நான் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். இது வெறும் பிறந்த நாள் என்ற ஒரு சடங்கான நீங்கள் பார்க்கக்கூடாது. இது ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த ஒரு சமூகம் திருமாவளவன் என்ற ஒரு பெயரை கேட்டவுடன் ஆர்த்தரித்து எழுகின்றது. இந்த தலைவன் நமக்காக மண்ணில் அவதரித்தவன், இந்த தலைவன் நமது சமூகத்தை உயர்த்த பிறந்தவன், இந்த தலைவன் தமிழகத்தில் நல்லாட்சி செய்ய பிறந்தவன்.